அடையாறு வியாபாரிகள் சங்கம் சார்பில் சமத்துவ பொங்கல் குடும்ப விழா சென்னை ஈஞ்சம்பாக்கம் ECR ரோட்டில் அமைந்துள்ள ஃபுட் வில்லேஜில் அடையாறு வியாபாரிகள் சங்கம் சார்பில் சமத்துவ பொங்கல் குடும்ப விழா 5-1-2025 அன்று அச்சங்கத்தின் தலைவர் MJF Lion MS Chandrasekaran அவர்கள் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் நடைபெற்ற இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் பொதுச் செயலாளர் MJF Lion K Veeraiya, பொருளாளர் MJF Lion P Kothandapani, கௌரவ தலைவர்கள் M Sagarmal Jain, KT Srinivasaraja, Lion TSR Balamurugan, N Prasad, துணைத் தலைவர்கள் A Balachander, A Palanisamy, T Durai, R Nandakumar, D மோகன், இணை செயலாளர்கள் M Gopi, E Manikka Kumaresan, A Sheikh Mohammed Aliyar, Lion T Natarajan, R மோகன், அமைப்பு செயலாளர்கள் MJF Lion R Karthikeyan, Royal D Siva, J Kalidas, M Chettiyappan மற்றும் நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பாரம்பரிய முறைப்படி சமத்துவ பொங்கல் விழா குத்துவிளக்கேற்றி துவக்கப்பட்டது. பின்னர் பொங்கல் பானையில் பொங்கலிட்டு பொங்கல் பொங்கி வரும்போது மகிழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று சந்தோஷத்துடன் பொங்கலை வரவேற்றனர். புது பானையில் பொங்கப்பட்ட பொங்கல் படையலிடப்பட்டு உறுப்பினர் அனைவரும் தீபாராதனை செய்தனர். பின்னர் பொங்கல் அனைவருக்கும் பரிமாறப்பட்டது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். போடுங்க, போடுங்க, போடுங்க. உழவு பாட்டு, உழவு பாட்டு போடுங்க. பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
இரண்டாவது நிகழ்வாக மாட்டுப் பொங்கலை கொண்டாடும் விதத்தில் உறுப்பினர்கள் அனைவரின் குடும்பமும் சந்தோஷமாக கோமாதா பூஜை செய்தனர்.
சாப்பிடக்கூடாது.
அவங்களுடைய விவசாயம் பெருகணும், மும்மாரி பெய்யணும், விவசாயம் பெருகணும். அதுக்கு நம்ம டவுன்ல இருந்தா கூட அவங்களுக்கு சின்ன சின்ன உதவி, அவங்கவுங்க கிராமத்துக்கு போயிட்டு விவசாயத்துக்காக உதவி பண்ணணும் அப்படின்னு இந்த பொங்கல் திருநாள்ல நமது அடையாறு வியாபாரிகள் சங்க நண்பர்கள் அனைவரையும் அன்போட கேட்டுக்கொள்கிறேன். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பெரிய விழா கொண்டாடுறோம். இந்த பொங்கல் விழா வந்து நமக்கு உன்னதமான திருவிழா. இந்த திருவிழா வந்து அனைவரும் சிறப்பாக கொண்டாடணும், மென்மேலும் சிறப்பாக இருக்கணும். இது தமிழருக்காக ஒரு திருவிழா, விவசாயத்துக்கு திருவிழா, தமிழனோட பண்பாட்டு திருவிழா. இந்த திருவிழா எல்லாம் கலந்து நம்ம எப்பவுமே நம்ம சங்கம் வருஷம் வருஷம் ஒரு வருஷமும் விடாம ஒவ்வொரு வருஷமும் இதோட சிறப்பாக கொண்டாடுறதுன்னு நம்ம வேண்டி கேட்டுக்கொள்வது. வணக்கம்.
உறுப்பினர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தார்கள் அனைவருக்கும் நமது அடையாறு வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக சமத்துவ குடும்ப பொங்கல் விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம இந்த பொங்கல் விழாவை கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வருகின்றோம். மிக சிறப்பாக இந்த பொங்கல் விழாவில் நமது சங்க உறுப்பினர்கள், குடும்பத்தார் அனைவரும் கலந்து கொண்டு மிக சிறப்பாக மகிழ்ச்சியுடன் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் மாட்டு பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். நமது அடையாறு வியாபாரிகள் சங்கத்தின் சமத்துவ பொங்கல் குடும்ப விழா 2025 இந்த நாள் வெகு சிறப்பாகவும் ரொம்ப விமர்சையாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையான காரணமாக நமக்கு அமைஞ்சிருக்கிற தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் மற்றும் நம் நிர்வாகிகள் அனைவருடைய ஒத்துழைப்போட இதை எதை கேட்டாலும் நடத்தி தரக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற நமக்கு அருமையான தலைவர் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய பொருளாளர், பொதுச் செயலாளர் எதனாலும் வாரி வழங்கக்கூடிய எண்ண குணமுடையவர். அதனால சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. அனைவருக்கும் இதை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும், எங்க குடும்ப விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மகளிர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வெகு சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கின்ற அண்ணன் நாகராஜனுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடையார் வியாபார சங்கத்தின் சமத்துவ பொங்கல் என்பது நம்ம வியாபார சங்கங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா வருடா வருடம் இதை வந்து நம்ம தலைமை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முதல்ல நம்ம பாராட்ட தெரிவிச்சுக்கணும். ஏன்னா எத்தனையோ வியாபார சங்கங்கள் இருந்தாலும் நம்ம அடையார் வியாபாரி சங்கம் தான் வருஷா வருஷம் இந்த சமத்துவ பொங்கல் விழான்னு சொல்லி ஒன்று நடத்தி ஜாதி மத பேதமின்றி எல்லாரையும் வரவழைச்சு ரொம்ப ஒரு பிரமாதமா பண்றாங்க. இதை தொடர்ந்து வருடா வருடம் இந்த தலைமை இதே போல சீரும் சிறப்புமாக இந்த விழாவை கொண்டாடி அனைவரும் இதில் கலந்து கொண்டு இந்த வருடம் அனைவருக்கும் ஒரு நல்ல வருடமாக பிறக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மைக் வரல, மைக் சவுண்ட் வரல.
மூன்றாவது நிகழ்வாக நாற்காலி போட்டி, லெமன் வித் ஸ்பூன் மற்றும் உரியடி போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த விழா சிறப்பாக நடைபெற பணியாற்றிய உறுப்பினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அடையாறு வியாபாரிகள் சங்கம் சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் குடும்ப விழாவை விஜய் டிவியின் கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியின் மூலம் புகழ்பெற்ற LR Nagarajan அவர்கள் இந்த விழாவை தொகுத்து வழங்கினார். பொதுச் செயலாளர் நாம் அனைவரும் விவசாயிகளுக்கு உதவும் வகையில் செயல்படவும், இளைய சமுதாயம் விவசாயத்தில் ஈடுபட வேண்டும், வீட்டுத் தோட்டம் அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
என் டாட்டர் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு 500 மீட்டர்ஸ், 1000 ஸ்கொயர் மீட்டர் இடத்த கவர்மெண்ட் கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கி வேலி போட்டு அதுல காய்கறி செடி போட்டு வளர்க்குறாங்க.
ஹேண்ட்பேக், ஹேண்ட்பேக். இது இப்ப ஜாதி தான் சொல்றது. ஜென்ஸோட செப்பல் எடுத்துட்டு வரும். ஓகே, 10 ருபீஸ் காயின் வேணாம், 5 ருபீஸ் காயின். ஓகே, ஓ சேர் எடுத்துடுறா. ஏ வரல வரல, வாங்க வாங்க, இன்னும் ஒரு சேர் காலியா இருக்கு, வாங்க சரி வாங்க. சூப்பர் சூப்பர். பசங்களோட ஷால். ஓகே ஓகே, அதெல்லாம் கிடையாது, வந்து உட்காந்துட்டாங்க.
இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்ப வித்தியாசமா இதான் டான்ஸ் காமிச்சிருக்காரு. அதனால இப்போ அந்த ஸ்டெப்ப போடுவாரு. ஒரு ஸ்டெப் ஆடி காட்டுங்க. மியூசிக் இல்லாம அந்த ஸ்டெப் போட்டீங்களா, அது மட்டும் ஆடி காட்டுங்க. நானும் ஒரு சாங் ஒன்று பாடுறா. பொதுவாக என் மனசு தங்க, ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்க. கைதட்டுங்க. உண்மைய சொல்வேன், நான் நல்லத செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம். முன்னால தொப்ப. ரைட்டு, வீரனுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஒரு கைத்தட்டல். அடுத்து
இல்லை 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 இல்லைங்கண்ணா, அப்படியே இல்லைங்கண்ணா. ஆ ஓகே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் இப்படி போட்டோ போட்டோ போட்டோ.
அண்ணா அண்ணா, ஒருத்த ஒருத்தர கொடுங்க, ஒருத்தர கொடுங்க, ஒருத்தர கொடுங்க, ஒருத்தர கொடுங்க.
தலைவரே
ஆ ஓகேண்ணா, கொடுங்கண்ணா. அடுத்தது கொடுங்கண்ணா. அக்கா அக்கா நில்லுங்க, அக்கா நில்லுங்க அக்கா.
நைஸ்.
ஆ okay okay.
அதுக்கப்புறம் கலா மாஸ்டர்,
இங்கே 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 இங்கே.
அதுக்கப்புறம் பிருந்தா மாஸ்டர்.
ஆ ஓகே ஓகே. அடுத்தது அடுத்து அடுத்தது அடுத்தது.
பிருந்தா மாஸ்டருக்கு
சார் இங்கே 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 இங்கே.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அந்த கேம் நடத்தின நிர்மலா மேடம், உங்களுக்கு ஒரு பிரைஸ்
ஆ ஓகே. அடுத்து அடுத்து அடுத்தது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வாங்க மேடம்.
அடுத்து அடுத்து வாங்கிங்க, அடுத்து வாங்கிங்க, வாங்கிங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பிரியாக்காவுக்கும் நிர்மலா மேடத்துக்கும் ரெண்டு பேருக்குமே கொடுக்கணும்.
அப்படி இப்படி இப்படி. ஆ ஓகே.
சரோஜா தேவி அம்மா மாதிரி இருக்காங்க. கோபால், கோபால், உங்களை விட்டுட்டு நான் எப்படி கோபால் பிரியது?
அண்ணா அண்ணா இங்க பாருங்க. அண்ணா அண்ணா சேர்ந்து அண்ணா அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ
ரெண்டு பேருக்குமே ஆறுதல் பரிசு.
இங்க பாரு, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க கொஞ்சம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நடத்துறது
ஆ கையெடுத்துரு, கையெடுங்க. வெறும் ஸ்பூன் மட்டும் தான் நிக்கணும். ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
சரி, இப்போ கேம் என்னன்னா, எல்லாரும் இல்ல, அதுக்கு எல்லாரும் வாயில எதுவுமே வைக்கணும் அவசியம் இல்லை.
ஏங்க, ஏங்க வாயில வைங்க அக்கா.
என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா எங்க வீர என்ன சிங்கம். உண்மைய சொல்வேன், நான் நல்லதை செய்வேன். தன்னானா தன்னானா, வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா சிங்கம். முன்னால சீருது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால. முன்னால சீருது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால. அடக்கி ஆளுது முரட்டுக்கால, முரட்டுக்கால. நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமில்லை, வாராத வெற்றி எண்ணிடும். விளையாடுங்க, உடல் பலமாக்குங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா அண்ணே எங்க அண்ணன் தலைவர் சிங்கம். உண்மையே சொல்வேன், நான் நல்லதை செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பிறந்த ஊருக்கு புகழ சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழ சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்தால் கொண்டாடுவார், பண்பாடுவார். என்னாலும் முளைச்சதற்கு பொன்னான பலனருக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் சில நம்ம துணையாகும். ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடலாம், பாடலாம் கொண்டாடலாம், ஏய், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா சிங்கம். கொண்டாடுவோம், ஏய், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா சிங்கம். முன்னால சீருது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால. முன்னால சீருது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால. அடக்கி ஆளுது முரட்டுக்கால, முரட்டுக்கால. நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமில்லை, வாராத வெற்றி எண்ணிடும். விளையாடுங்க, உடல் பலமாக்குங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஏய், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா அண்ணே எங்க அண்ணன் தலைவர் சிங்கம். உண்மையே சொல்வேன், நான் நல்லதை செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஏய், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பிறந்த ஊருக்கு புகழ சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழ சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்தால் கொண்டாடுவார் பண்பாடுவார். என்னாலும் முளைச்சதற்கு பொன்னான பலனருக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் சில நம்ம துணையாகும். ஆடலாம் பாடலாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க sir.
Saravanakumar super star கொடுத்த பொருளை கொடுத்த
Okay sir. சார் இங்க பாருங்க.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. சூப்பர் மார்க்கெட் உரிமையாளர் லெஜண்ட் சரவணகுமார் அண்ணன் அவர்கள் முதல் பரிசு. லெமன் ஸ்பூன் போட்டியில் வெற்றி பெற்ற
அடுத்த ஒரு கேம் நடத்த இருக்கிறார்.
இந்த பரிசினை என்னுடைய மனைவிக்கு நான் சமர்ப்பிக்கிறேன்.
என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா எங்க வீர என்ன சிங்கம். உண்மைய சொல்வேன், நான் நல்லதை செய்வேன். தன்னானா தன்னானா, வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஏய், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா சிங்கம். முன்னால சீருது மயில கால, பின்னால பாயுது மச்சக்கால. முன்னால சீருது மயில கால, பின்னால பாயுது மச்சக்கால. அடக்கி ஆளுது முரட்டுக்கால, முரட்டுக்கால.
அச்சமில்லை யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாக்குங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா அண்ணே எங்க அண்ணன் தலைவர் சிங்கம். உண்மையே சொல்வேன், நான் நல்லதை செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பிறந்த ஊருக்கு புகழ சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழ சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்தால் கொண்டாடுவார் பண்பாடுவார். என்னாலும் முளைச்சதற்கு பொன்னான பலனருக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் சில நம்ம துணையாகும். ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா சிங்கம். கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா சிங்கம். முன்னால சீருது மயில கால, பின்னால பாயுது மச்சக்கால. முன்னால சீருது மயில கால, பின்னால பாயுது மச்சக்கால. அடக்கி ஆளுது முரட்டுக்கால முரட்டுக்கால. நெஞ்சுக்குள் அச்சமில்லை யாருக்கும் பயமில்லை, வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாக்குங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா அண்ணே எங்க அண்ணன் தலை முதல் பரிசு. இந்த பரப்புல நாளை காலையில 10 மணிக்கு முருகன் கோயிலுக்கு இருக்கிற பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு வா. அங்கே நான் உனக்கு தாலியை கட்டுறேன். உனக்கு தாலி கட்டும் போது யாராவது குறுக்க நின்னாங்கன்னா அவங்களுக்கு குருவி மிட்டாய் குச்சி மிட்டாய் கொடுத்து படுக்க போட்டுருவேன். சொல்லி வை புள்ள, சரியானத்துக்கு வந்து சேரு புள்ள. நான் வரட்டுமா? இது பழைய வாய்ஸ். காலங்கள் கடந்து 25 ஆண்டுகள் கழித்து ஒரு ஆக்ரோஷமான படங்களை விஜயகாந்த் சார் நடிக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் பாலிமர்ல பார்த்திருப்பீங்க. அவர் டெத் அன்னைக்கு சமாதியில விழுந்து பிறண்டு அழுது கத்தி எல்லா சேனலையும் என்னை வைரல் பண்ணி விட்டாங்க. அதனால அவரு எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் அவரு. அதனால அவருடைய 5 குரல்ல ரெண்டாவது குரல் ஆக்ரோஷமான குரல். ஆக்ரோஷமா எப்படி பேசுவார் விஜயகாந்த்? கண்ணெல்லாம் அப்படியே மேல தூண்டிட்டு அந்த வாய்ஸ் வேற மாதிரி இருக்கும். அடி தொண்டையில இருந்து பேசுவாரு.
வேட்டி வந்து சேலை வந்து ஏழைங்களை கேட்டாங்க, நீங்களே கொடுத்துட்டு மக்களை குறை சொல்றீங்க. இந்து என்ன ஜாதி, கிறிஸ்டின் என்ன ஜாதி, முஸ்லீம் என்ன ஜாதி, எல்லாரும் உடம்புலையும் போடுறது ஒரே ஏழை ஜாதி ரத்தம் தான். முதல் அதை புரிஞ்சுக்கங்க. நான் வரட்டுமா? அதே மாதிரி சின்ன கவுண்டர் படத்துல ஆச்சி மனோரமா ஒரு திண்ணை நான் வந்துட்டேன்னா வெள்ளை சாய பூசின தண்ணியை குடி, பொழுது சாயத்துக்குள்ள நான் வரலன்னா கருப்பு சாய பூசின தண்ணியை குடி, ரெண்டு நேரமும் நான் வரலன்னா டாஸ்மார்க் மூடுறதுக்குள்ள ஆப்ப கோட்டை வாங்கி அடிச்சுட்டு இதே இடத்துல படுத்துக்காத்தா ஒன்றை புள்ள தீர்ப்பை தப்பாம சொல்லி போட்டேன். தோல்ல எடுத்து துண்டை போட்டேன்னா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம். அந்த துண்டை எடுத்து அப்படி வச்சேன்னா உன் பட்டையை கிளப்ப போறேன்னு அர்த்தம். வரட்டுமாத்தா? என்னையா பணம் கோடி கோடியா பணம் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தி தானே கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் 10 லட்சம் 15 லட்சம் கொடுத்து தொலைய வேண்டியதானே. அந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? நீங்க சாகும் போது உள்ள கொண்டு போய் வைக்கும் போது இடுப்புல இருக்கிற அருணாக்குடி கூட அதிர்த்தனையா கொண்டு போய் உள்ள வைக்கிறார். ஒரு ஸ்டூடெண்ட் பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரே ஒரு தீக்குச்சி தான் மிகப்பெரிய ஒரு தீ பிளம்பத்தை ஏற்படுத்துது. அதை முதல்ல புரிஞ்சுக்க. நானும் பிரேமா உங்க வீட்டுல ஒரு நாளைக்கு வந்து ஒரு விட சோறு போட்டு நீங்க போட மாட்டீங்களா? மக்களை நீங்க போடுவீங்களா? பிடிக்கல நான் சொன்னேன். எனக்கு கோவம் வந்து நான் எந்த சேனல் தூக்கி அடிச்சு அனுப்பிட்ட கைக்கு போட்டு அடிச்சு போயோ சம்பளமும் பல்ல காமிச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க ஒரு மனுஷனா ஒரு தலைவர் செக்கரத்தி சொல்லிவிட்டு என் உசுர வாங்க இருக்க காலையில இருந்து
எல்லாத்தையும் பார்க்குறாரு. காலைல கேம்ஸ் எல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு லஞ்ச் முடிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசுறாரு. தலைவரெல்லாம் வாழ்த்துறாரு. அவர் எப்படி பேசுறாரு?
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த ஆண்டு என்னுடைய பிக்பாஸ் நிகழ்ச்சி நான் கலந்து கொள்ளாததற்கு பல காரணங்கள் இருக்கலாம். நான் ஊரில் இல்லாத ஒரு காரணம், அதற்கு மேலாக உள்ளே கவர்ச்சிகள் அதிகமாகி கொண்டிருக்கிற காரணத்தால் என் கண்களை மூடிக்கொண்டு என்னால் அதை நான் செய்ய முடியவில்லை. ஆகையால் எனக்கு பிக் பாஸில் இருந்து நான் விலகி இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நான் சென்றேன். இந்த இடத்திற்கு என்னுடைய தலைவர் லட்சுமி நாராயணன் ஆயில் சர்வீஸ் முதலாளி அவர்கள் கூப்பிட்டதுனால நான் இந்த இடத்துக்கு வந்து அதே மாதிரி வீரேன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து உங்களுக்கு எல்லா அனைவருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் ஒன்றும் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. ஏன்னா எனக்கு நடிக்க தெரியாது. எங்க அப்பா சொல்லி கொடுத்ததை நான் அப்படியே தான் உங்கள்கிட்ட பேசுறேன். நான் அப்படியே என்னங்க பெருசா கிழிச்சிட்டேன். எனக்கு பிடிச்சதா நயன்தாரா த்ரிஷா அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி வச்சு என் வாழ்க்கை பயணத்தை நான் தொடங்குறேங்க. இருந்தாலும் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. பெருசா வருத்துங்களா?
பாருங்க, உங்க வீட்டுக்குள்ள வந்து 14 பேர் அடிச்சிருக்காங்க. அண்ணாமலை அரிசியை கையில வச்சுட்டு வேண்டாத வேலை காட்டினா இந்த மலைக்கு எரிமலையாகவும் மாற தெரியும், அடிக்கவும் தெரியும், குத்தவும் தெரியும். ஏன் இந்த புனிதமான அரிசி கையில கொடுத்தீங்க, அரிசி கையில கொடுத்தீங்க? பணம் சம்பாதிக்க 1000 வழி இருக்கு.
புள்ளியை பெத்தா இப்படி ஒரு புள்ளியை பெக்கணுமா?
அன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்ல பாத்தியா அண்ணாமலை, என்ன மாதிரி வார்த்தை அண்ணாமலை, உன்னை மறக்கவே முடியாது. ஏதாவது ஒரு வேணும்னா என்னை வந்து பாரு, வீட்டுல காலி சொம்பு தர்றேன், வந்தா.
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் எப்படி பேசுவார்னா, மாயாண்டி நாளைக்கு ராத்திரி 12 மணிக்கு சரோஜா தேவியை கூட்டிட்டு நேரா ஃபுட்டு வில்லேஜுக்கு வந்துரு, இல்லைன்னா ஓ உசுறு உன் கையில இல்ல, வரட்டுமா?
காலையில எந்திரிச்சு வந்து குந்தா முடிச்சு பார்த்தனா நான் மாதிரி தெரியுமா, மறக்கவே முடியாதுப்பா. குந்தா குந்தா
அதாச்சும் இதேதானே சார் சொல்லுங்கிறேன் காலையில இருந்து.
லவ் மேட்ரு ஃபீல் ஆயிட்டாப்ல. ஏய் சொல்லுங்கிறல்ல, வேலையை பார்த்து போட. அண்ணா மாதிரி இருப்பா குமுதா.
Electric train Tambaram to Guduvancheri electric train எப்படி போகணும்னா முடிஞ்சிருச்சு. இவ்வளவு நேரம்.
கடைசியாக அடையார் வியாபார சங்கத்துக்கு நம்மளுடைய நண்பர்களோட இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடுறதுக்கு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். அனைவரும் உங்களை பார்த்ததுக்கு அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
வம்பு கிடையாதுன்னா அன்பு. அது நம்ம தலைவர் வந்து அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
வச்சிருக்கியா?
பாவம் கார் வந்து கொடுத்துட்டு இருக்காரு.
ஓகே,
போடலாம், அது நாங்க ஒத்துக்க முடியாது. இருந்தாலும் ஓகே. டைம் டைம் டக்கு டக்குன்னு தட்டிட்டே இருக்கணும்.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா,
ஏன்னா அதெல்லாம் ஒரு செகண்ட் முடிஞ்சா ஒண்ணுமே தெரியாது. அந்த டைம் மட்டும்தான்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
நன்றி.
ஆ,
உண்மை.
சொல்லிட்டேனே. ஆர்.வி. ராஜ்குமார் அவர்கள் யோ, விழா கமிட்டிக்கு ரொம்ப சிறப்பா செயல்பட்டார் அண்ணன்.
அண்ணா, இங்க பாரு, இங்க பாரு.
அதுக்காக அவரை பாராட்டி ஒரு சிறப்பு ஒரு பரிசு வழங்கப்படுகிறது. அவருக்காக சிறப்பு பரிசு.
அண்ணா, இங்க பாரு, அண்ணா, அண்ணா.
ஆளினால் அழகுராஜா, ஆளினால் ஒரு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
சார், அப்படியே அப்படியே இங்க பாரு, இங்க பாரு.
அதைத் தொடர்ந்து இந்த தலைவரும் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பின் இணைச் செயலாளருமான திரு ஏ.
அண்ணா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
பாலச்சந்திரன் அவர்களுக்கு அடையாறு வியாபாரிகள் சங்கம் சார்பாக ஒரு நினைவு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.